வாங்க, இப்போ இப்போ என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, hello friends, hi, how are you? எல்லாம் டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சுங்களா? நாங்கள் எல்லாம் குடிச்சிட்டேன், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஒயர் கூட வந்து போட்டு, அதாவது அடி போட்டுட்டேங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம குச்சி சொருக்க போகிறோம். அதனால் நான் வந்து குச்சி விளக்கு மரசி குச்சி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல மொத்த குச்சியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சன்ன மாதிரி இருந்ததுன்னா வேண்டாம், இது ரொம்ப சன்னமாக இருக்கும். சரியா? இதை விட்டுட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த மாதிரி மொத்தம் இருங்க எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தடிமனாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த பேஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இருபத்தோரு பூ போட்டிருக்கோம். நான் வந்து காட்டுறேன் இருங்க பாருங்க. இப்போ வாங்க, இப்போ குச்சி சொருக்கலாம். எப்படி சொருகிறது அப்படின்னு சொல்லிட்டு க பார்க்கலாம். நான் வந்து வெளியே உட்காந்து சொருகிறேங்க. இப்போ வெளிச்சமாக இருக்கிறதுனால பளிச்சுன்னு தெரியும். வீடாக இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த குச்சி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்காது. இப்போ ஷார்ப்பாக இருந்தால் ஓகே. கொஞ்சம் அந்த பிசிறு பிசிறாக இருந்துச்சுன்னா இப்படி நம்ம வந்து இப்படி இப்படி உரசிக்கலாம். இந்த காரம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே காரம் இருக்குது, அதனால உரசிக்கலாம். வீடாக இருந்தால் டைல்ஸாக இருந்தால் உரச முடியாது. அதனால தான் நான் வந்து வெளியே வந்து உக்காந்துருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து குச்சி சொருகிக்கலாம் வாங்க. எப்படி குச்சி சொருக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் பாருங்கள் எந்த அளவுக்கு அகலமாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருபத்தி ஒரு லைனுங்க. இந்த இடத்துல நாலு போட்டிருக்கேன், இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா இது வந்து சுத்து ஒயரு இது விட்டு போட்டிருக்கேன். சரியா? இது பாருங்கள், இருபத்தி ஒரு பூ எண்ணி பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று. சரிங்களா? இது வந்து சுத்து லைனுங்க. இங்கே பார்த்தீங்களா தெரியும். பாருங்கள், கொஞ்சம் பெருசாக விட்டுருக்கேன். இதுங்க உங்களுக்கு ஒயர் காட்டுறேன். எப்பவுமே சுத்து ஒயர் வந்து கொஞ்சம் பெருசாக விட்டுக்கோங்க. இதில் தான் நம்ம ஜாயிண்டிங் கொடுக்க போகிறோம் ஒயரு. அதனால் சுத்து ஒயர் மட்டும் எப்பவுமே கொஞ்சம் நீளமாக இந்த அளவுக்கு, அதாவது இங்கே பாருங்கள் ஒரு நாலு இன்ச்சு வர்ற அளவுக்கு, நாலு இன்ச்சு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து சுத்து ஒயர் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு வச்சுக்கலாங்க. சரிங்களா? இப்போ இது வந்து சுத்து ஒயர். இது வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டாவது லைன் போட்டிருக்கேன். இது விட்டுருங்க. இப்போ இந்த இருபத்தி ஒரு லைனுக்கு தான் நம்ம குச்சி சொருக போகிறோம். சரியா? இப்போ இந்த பாருங்க எவ்வளோ அகலமாக இருக்கக்கூட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களாவே தெரியும். இருபத்தி ஒரு பூக்கு வந்து நம்ம குச்சி சொருக போகிறோம். இப்போ வாங்க, இப்போ எப்படி சொருகிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பிசுறு பிசுறாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் பிசுறு பிசுறாக வந்து குச்சி வந்து சொருகும் போது அங்கங்கே போய் பிசுறு பிசுறாக தெரியும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சீவிடுங்க. நல்லா கொஞ்சம் ஷார்ப்பாக, நல்லா விளக்குமாறு வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி சீவிக்கணும். நான் பாருங்கள் இந்த மாதிரி சீவிக்கிறேன். இப்படி கொஞ்சம் ஷார்ப்பாக இந்த மாதிரி சீவிக்கோங்க. இந்த இடத்துல மெல்லிசாக இருக்கும், அதனால இது வேண்டாம், விட்டுறலாம். இப்போ இது உடச்சி விட்டுருங்க, இது தேவையில்லை. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா ஷார்ப்பாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குச்சி சொருகி நம்ம போடும்போது கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், எல்லாமே இதே மாதிரி நம்ம சீவி வச்சுக்கணும். சரியா? நல்லா எடுத்து வச்சுருக்கேன், சீவி வச்சுருக்கேன். வேணும்னா உடச்சி கூட நீங்கள் வச்சுக்கலாம் உங்களுக்கு தகுந்த சைஸில். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் குச்சி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து சொருகிடலாம். உங்களுக்கு சொருக முடியாத பட்சத்தில் நீங்கள் கோணூசி எடுத்துக்கோங்க. சரியா? அதே சமயம் இந்த சைடு அஞ்சு பூ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. இப்போ நான் எப்படி சொருகிறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? விரித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் சொருகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் சொருகிட்டிங்கன்னா இந்த மாதிரி சுருளாது கூட இந்த மாதிரி நீட்டமாக இருக்கும். வாங்க சொருகிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி குச்சி எடுத்துட்டு வாங்க பாருங்கள், இப்படி சொருகிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வெளியே உக்காடுறதுக்கே முடியாது, கொசு வந்துடும். அதுக்காக தான் பார்த்து பார்த்து கரெக்டாக ஒயருக்குள்ளே ஒயர் போகணும். இல்லைன்னா கொஞ்சம் வந்தால் ஒயர் கட் ஆகிடும். ஒயர் வந்து கீழே உள்ளே சொருகிக்கும் குச்சி. அப்படியே திருப்பி திருப்பி விட்டுட்டு விட்டுட்டு தான் நீங்கள் வந்து போட வேண்டி வரும்.
பாருங்க, இந்த பாருங்க வெளியே வந்துருச்சு பாருங்க. வெளியே வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா? பூ வந்து பூக்கு வெளியே தள்ளிக்கிட்டு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வராமல் கரெக்டாக நீங்கள் போட்டுட்டு வரணும். சரியா? இது கொஞ்சம் பெரிய கூடைன்றதுனால கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். சின்ன கூடையாக இருந்தால் நீங்கள் ஈஸியாக சொருகிடலாம். பாருங்க, நான் ஈஸியாக வந்து ஒரு இருபது பூ பக்கம் சொருகிட்டேன். இந்த சாரி பதினஞ்சு பூ பக்கம் சொருகிட்டேன். பெரிய கூடைன்றதுனால கொஞ்சம் ட மெதுவாக தாங்க சொருகணும். இல்லைன்னா குச்சி வந்து உடையும். ஏன்னா நம்ம கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்ம சொருகிறோம் இல்லையா, அதனால் நான் ரொம்ப நேரம் இங்கே உட்கார முடியாதுங்க. ஏன்னா கொசு ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் வேறு காய்ச்சல் வேறு பரவுத மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. கொசு கடிச்சு கொசு கடிச்சுன்றாங்க. அது வேறு பயமாக இருக்குது. வெளியே உட்காந்தாவே கொசு ஊறுப்பட்டது இருக்குது. நான் இந்த குச்சி சொருக்கிறதுக்கோசரம் தான் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குதே, சரி கொஞ்சம் எல்லாம் சொரவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி கையோட வெளிச்சமாக இருக்கும் போதே நம்ம எப்படி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க காட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? இருபத்தி ஒரு பூ போடணும், சும்மா இல்லைங்க. அவ்வளோதாங்க. அப்பாடி வெற்றிகரமாக போட்டோமா பாருங்க, வந்துருச்சு. இங்கே எட்ஜுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்க, குச்சி வந்து இங்கே ஜ வந்துருச்சு எட்ஜு. பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன் நான் வந்து வெற்றிகரமாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இங்கே வந்து உடச்சி விட்டுறலாம். இப்போ இது வந்து நாலு லைன் கரெக்டாக இருக்குங்க. இது நாலு லைன் கரெக்டாக இருக்குது. சரியா? இப்போ இந்த இடத்துல வந்து நான் அஞ்சு லைன் போட்டிருக்கேன். இது கரெக்டாக இந்த பாருங்க, நாலு லைனுக்கு உண்டான அளவில் மட்டும் நீங்கள் அப்படியே சேர்த்து இப்படி உடச்சி விட்டுருங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு வந்து சரியாக போயிடும். சரிங்களா? இப்போ இந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிசுறு வந்து இப்படி சொரவிக்கோங்க. அதுக்காக தான் நான் வந்து வெளியே உட்காந்த காரணமே. இப்படி பாருங்க, இந்த மாதிரி சொரவிட்டிங்கன்னா இந்த மாதிரி மொழு மொழுன்னு இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் கூடைக்குள்ளே. அதனால தான் பாருங்க, இந்த குச்சியும் கொஞ்சம் நல்லா தடிமனாக தான் இருக்குது. அதனால இப்போ இது சொருகிக்கலாம். மறுபடியும் நான் ஒரு ரெண்டு மூணு குச்சி மட்டும் சொருகிறேங்க. வீடியோ வந்து நான் வந்து கட் பண்ணிட போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து இங்கே கொசு கடி தாங்க முடியல. எனக்கு துரத்தி துரத்தி போட்டு வீடியோ எடுக்க முடியல. இன்னொரு பக்கம் நான் சொருகுறதுக்கும் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக வந்து கடிச்சிக்கிட்டே இருக்குது.
ஓகேவா? பாருங்கள், ஈஸியாக பாருங்கள். ஒரு குச்சி சொருகணுன்னே ஈஸியாக பாருங்கள். இந்த மாதிரி மொழு மொழுன்னு இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு சொருகிடலாம். குச்சி வந்து நல்லா கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சல்லுன்னு போகும். அதே சமயம் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிற குச்சியும் போடக்கூடாது. நல்லா கொஞ்சம் குண்டாக இருக்கிற குச்சியாக பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஈஸியாக ஃபஸ்ட் லைன் தான் நம்ம சொருக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டோம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஒரு லைன் வந்து ஈஸியாக டக்குன்னு போட்டுட்டோம். இப்போ எனக்கு இந்த லைனுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு வந்து குச்சி வந்து மீதி இருக்குது. இப்போ இதை உடச்சி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இப்போ ரெண்டு லைன் போட்டோம் இல்லைங்களா? இப்போ ரெண்டு லைன் போட்ட பிறகு இப்போ அடுத்த லைனுக்கு இப்படி திருப்பிக்கோங்க. ஒரே பக்கமாக நீங்கள் குச்சி சொருகிட்டு வேண்டாம், வர வேண்டாம். இப்படி திருப்பிக்கிட்டு இப்போ இந்த பக்கம் இருந்து நீங்கள் குச்சி சொருகலாம். சரியா? இப்போ வாங்க குச்சி சொருகிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த பக்கம் வந்து இப்போ குச்சி சொருக்கலாம். நான் இந்த பக்கம் அஞ்சு பூ போட்டிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து நாலு பூ தான் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மடித்து விட்டுக்கோங்க. இப்படி குச்சி மெதுவாக திருப்பி திருப்பி விட்டு தான் நீங்கள் போட வேண்டி வரும். கொஞ்சம் ஏமாந்தா கீழே போயிடும். அதுக்காக மெதுவாக அந்த ஒயர் ஒரு சில ஒயர் எடுக்காது. அதனால இது மெதுவாக அப்படியே வந்து அதுக்கு தான் கோன் ஊசி வச்சுருக்கிறது. இப்படி அமுத்தி விடணும், எடுத்து விடணும். எனக்கு கரெக்டாக சொருகுது, எப்போ சொதப்ப போகுதுன்னு தெரியல. இது இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டும் போது கரெக்டாக எனக்கு சொருகிட்டு வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? கரெக்டாக மெதுவாக சொருகிக்கிட்டே வருது. இல்லைன்னா கொஞ்சம் ஏமாந்தா ஒயர் வெளி குச்சி வந்து வெளியே போயிடும், கீழே அடி பக்கத்தில் வெளியே வந்துடும், இல்லைன்னா மேல் பக்கத்தில் வெளியே வரும் தள்ளிக்கிட்டு. ஐயோ, அஞ்சாவது லைன் போயிட்டேனோ. அஞ்சாவது லைன் தேவையில்ல, ஒன்று கழட்டிடலாம். ஆ, தெரியுதுங்களா? நாலு லைன் மட்டும் நான் இங்கே போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த சைடை அப்படியே உடச்சி விட்டுருங்க, அவ்வளோதாங்க. இப்போ இந்த ரெட்டு மட்டும் நம்ம சொருகி எடுத்துக்கலாம். சரியா?
உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும். பாருங்கள், கூட பாருங்கள், அடி பாருங்கள், குச்சி சொருகின இடம் மட்டும் எந்த அளவுக்கு ஸ்டிப்பாக நம்ம ரெண்டு குச்சி சொருகிருக்கோம். இந்த இடம் நல்லா அப்படியே பாருங்கள் விரிஞ்சிக்கிட்டே வருது. நல்லா விரிவுத்தன்மை கிடைக்கும். அது இல்லாமல் கூட வந்து சீக்கிரம் மடங்காது. இப்போ மடங்கி இருக்கிற இந்த பார்த்தீங்களா எப்படி மடங்கி இருக்கு, சுருண்டு இருக்குது. இப்போ இந்த சுருண்டுறது எல்லாமே நல்லா சூப்பராக இந்த குச்சி சொருகின பிறகு அப்படியே பா நீட்டாக வந்துடும். அதுக்காக இப்போ இந்த அந்த பக்கம் ரெண்டு குச்சி சொருகணுமா, இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம ஒரு குச்சி தான் சொருகியிருக்கோம். இப்போ இன்னொரு குச்சி சொருகிக்கலாம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி ரெண்டு ரெண்டு குச்சா அப்படி சொருகுங்க. இல்லை ஒரே பக்கமாக நீங்கள் சொருகணுன்னாலும் அது உங்கள் இஷ்டம், சொருகிக்கலாம். நான் வந்து எப்போவுமே கிராஸாக இப்போ ஏன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி சொருகி பழக்கமாயிடுச்சு எனக்கு. அது ஏன்னு தெரியல. ஒரே பக்கமாக சொருகலாம், ஆனால் அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது கரெக்டாக இது பேலன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி சொருகிக்குவேன். கரெக்டாக சொருகுங்க. இது நான் சுத்து லைனுக்கு வச்சுருக்கேன் பூவு, சரிங்களா? அதே மாதிரி இதை கீழே வந்து நல்லா குச்சை வந்து உரசி விட்டுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி கூர் தன்மையாக சரி பண்ணிக்கணும் குச்சி, சரியா? இப்போ இந்த பக்கம் நான் வந்து ரெண்டு சொருகிட்டேன்னா இப்போ இன்னொன்று சொருகிக்க போகிறேன், அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். ம் இது பாருங்க, சொருகிறதுக்கு கொஞ்சம் கர் பண்ணது. ஆமாம், கர் பண்ணல அப்படி. ஒய் என்னமோ பண்ணுது. சரிங்களா? இப்போ இன்னொரு குச்சி சொருகிட்டேன்னா இப்போ இந்த பக்கம் மாற்றி சொருகிக்கலாம். இதே மாதிரி தாங்க மாற்றி மாற்றி இந்த பக்கமும் அந்த பக்கமும் சொருகிடணும்.
உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல எனக்கு. ஏன்னா வீடியோ வந்து கொஞ்சம் க்ளோஸ் அப் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இப்போ இது வந்து சுத் இது வந்து நம்ம போட போகிறோம். இப்போ நான் வந்து சுத்து ஒயர் எப்படி சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நீங்கள் வந்து வந்து ஒயர் வந்து கட் பண்ண வேண்டாம், வாங்க இதை காட்டுறேன். இப்போ நம்ம வந்து நாலு பூ போட்டிருக்கோமா, சரியா? இந்த நாலு பூ, இந்த பக்கம் நாலு பூ. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ குச்சி ஃபுல்லாக சொருகிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இப்போ வந்து குச்சி சொருகி சொருகிறதுக்குள்ளே போக போகிறேன் எந்திரிச்சு. அதனால் வீடியோ ரொம்ப நேரம் டைம் எடுக்குன்றதுனால நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண முடியாதுல்ல, அதனால் நான் ஃபுல்லாக குச்சி சொருகிடுறேன். இப்போ உங்களுக்கு சுற்று எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். சுற்று போட்டுக்கலாம். இப்போ இந்த நாலு லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் போட்டிருக்கோம் சிகப்பு. இதே அஞ்சு லைன் வந்து நம்ம சுற்றுறதுக்கு போட வேண்டி வரும். இப்போ நான் இங்கே ஸ்டார்டிங் பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ நம்ம வந்து சொருகி இருக்கிறது பாருங்க, நாலு லைனுக்கு தான் நம்ம சொருகி இருக்கோம், சரியா? இப்போ இது வந்து சுற்றுவோம். இது வந்து ஃபர்ஸ்ட்ல நம்ம எப்போ இந்த அடி போடுற மாதிரி ஃபுல்லாக போட்டுடணும். போட்டுட்டு இங்கே பாருங்க, அஞ்சு ஒயர் அஞ்சு லைன் போட்டிருக்கேன்னா அஞ்சாவது லைன் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால நான் வந்து அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ இதை கழட்டி விட்டுக்கலாம். ஒயர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கழட்டி விட்டுக்கலாம் கொஞ்சம். நான் வந்து ஃபுல்லாக குச்சி சொருகி இருப்பேன். உங்களுக்கு வந்து நான் சுற்றி எப்படி க சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு சுற்று ஈஸியாக சுற்றிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். மறுபடியும் ஒயர் ஜாயின் பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இப்போதைக்கு நான் சுற்று வந்து ஒரு அஞ்சு லைன் போட வேண்டி வரும். இப்போ ஒரு லைன், அதாவது ஒரு லைன் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் பா கால்வாசி இன்னும் வந்து சுற்றணும். இருந்தாலும் உங்களுக்கு காட்டிக்கிறேன். எதுக்கு நான் இவ்வளோ ஒயர் எடுத்து விட்டேன், இங்கே வெளியே உட்காந்துருக்கிறதுனால ம் சிக்க தேவையில்ல. இது கட்டிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கட்டிட்டிங்கன்னா ஒயர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆகாது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த கவரோடு நம்ம போட்டு வைக்கும் போது வந்து நம்மளுக்கு வந்து டஸ்ட்டு படாது. கீழே போட்டு நம்ம இழுக்கிறோம் பிடிக்கிறோம் கூடையில் வந்து டஸ்ட்டு படாது. ஒயர் ஒயரும் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் ஒயரை வந்து இப்படி இந்த நம்ம எடுத்துருக்கிற கவர்லேயே இப்படியே போட்டு இப்படி பாருங்க. இப்போ இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா ஒயர் தேய்மானம் ஆகாது, அதுக்காக தான், சரியா? இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாங்க நான் சுற்றி எப்படி சுற்றுறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இது மூளை சுற்றுறது வந்து இங்கே பாருங்க, நம்ம இந்த பக்கம் சொருக வேண்டி வரும். சொருகலை இன்னும் நான் வந்து உங்களுக்கு மூளை சுற்றி காட்டிடுறேன், இப்படி தான் சொரு சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது வந்து கடைசியில் ரெண்டு பூ இருக்குது, இன்னும் நான் போடலை, பேலன்ஸு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பூ போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டு பூ போட்ட பிறகு இப்போ கரெக்ட் கரெக்டாக கவனிங்க. ஐயோம்மா, இங்கே எனக்கு ஊசி குத்திக்கிட்டே இருக்கிறாரு ஒரு டாக்டர் ஃப்ரீயாக. இப்போ பாருங்க, இப்போ இதில் வந்து இது அப்படி இது வந்து கொஞ்சம், அதாவது இந்த முக்கம் அந்த ஷேப் வந்து ஹோல் வந்து இது வந்து நல்லா சதுரமாக இருக்குதா ஹோலு, அது வந்து கொஞ்சம் பாருங்கள் இப்படி முக்கோணம் மாதிரி தான் இருக்கும் ஹோலு. இதை வந்து அப்படியே நீங்கள் கிராஸ் பண்ண வேண்டி வரும். இந்த ஒயரை போட்டு அப்படியே கிராஸ் பண்ண வேண்டி வரும். கன்ஃபியூஷனே ஆக வேண்டாம், அவ்வளோதான் சுற்று. இதுதான் ஃபர்ஸ்ட் லைனில் சுற்று வர்றது. ஏன்னா குச்சி சொருகிட்டு நான் இனி சுற்று வந்து நம்ம வந்து பாருங்கள், இந்த ஹோல் பாருங்கள் எப்படி இருக்குது, அந்த அந்த முக்கோண வடிவில் எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் வரும். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? முக்கோண வடிவில் பார்த்தீங்களா ஹோலு இப்படி தாங்க வரும். இது ப மற்ற ஒயரெல்லாம் பாருங்கள் சதுரமாக ஹோல் வரும், இது மட்டும் இப்படி தான் வரும். சரியா? இப்போ இது சுற்று சுற்றியாச்சு. இப்போ இது அதே மாதிரி இந்த பூ இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம குச்சி தான் சொருக போகிறோம். சரியா? இந்த உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்கு தான் நான் மூளை வந்து திருப்புறேன். இதுதான் இப்படி தான் அப்பா மூளை வந்து நான் திருப்பி காட்டுறேன். நல்லா போடும் போதே கை வந்து பூ வந்து நல்லா இழுத்து இழுத்து போடுங்க. அப்போ தான் டைட்னஸ் கொடுக்கும். இல்லைன்னா வந்து லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், கூட ஸ்ட்ராங்காக இருக்காது, அதாவது லேசாக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக கூட வந்து நல்லா தாங்கும். இப்போ பாருங்கள், மூளை திருப்பிட்டேன். இப்போ மூளை திருப்பிட்டு இதே மாதிரி அந்த சைடும் வரணும். ம் நம்ம வந்து குச்சி தான் நான் சொருக போகிறோம். உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் நான் மூளை திருப்பி காட்டுறேன். சரியா? இதே மாதிரி தான் திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ குச்சி சொருகணும். வாங்க, மீதி குச்சி வந்து அப்படியே மெதுவாக எடுத்து எடுத்து சொருகிக்கிட்டே வரலாம். அதாவது இது பாதி பாதியாக பிரிச்சுருங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒயர் இருக்கா, இப்படி பிரித்து விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா தாராளமாக இருக்கும். ஐயோம்மா ஃபோனு.
நல்லா சொருவிட்டு நல்லா ஷார்ப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் கூராக இருக்கிற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா கூராக இருக்கணும். சமமாக இருந்துச்சுன்னா சொருகிறது கஷ்டம். நல்லா கூராகவும் இருக்கணும். அதே மாதிரி பிசுறு இருக்கக்கூடாது. பிசுறு இருந்துச்சுன்னா சைடில் போய் மாட்டும். இப்போ நம்ம இந்த பக்கம் தானே சொருகணும். ஆமாம், நம்ம அப்படி சொருகிட்டோம்ல, ஒரு மூணு ஒயர் சொருகியிருக்கோம். அதனால இந்த பக்கம் சொருகிக்கலாம். ஏன்னா அந்த பக்கம் சொருகி முடிச்சாச்சு. அதனால பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒயர் வந்து எனக்கு இடைஞ்சல் பண்ணுது. அதுக்காக மெதுவாக இந்த கோணுசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொ குச்சியை வந்து மெதுவாக இழுத்துருங்க. இழுத்துட்டு இந்த பூவை வந்து மெதுவாக அப்படி எடுத்து விடுங்க. இப்படி இப்படி எடுத்து விட்டுட்டு இந்த குச்சி சொருகும் போது சல்லுன்னு உள்ளே போகுங்க. அதுக்காக தான் நம்ம வந்து கோணுசி வச்சுக்கணும் எப்போவுமே கூ பக்கத்தில். மெதுவாக சொருகுங்க, பார்த்து சொருகிக்கோங்க. இந்த கையில் வந்து டக்குன்னு செலாம்பு ஏறிடாமல் இருக்கிறதுக்கு நல்லா இதை மொழு மொழுன்னு இது பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையில் நீங்கள் இப்படி அழுத்தி அழுத்தி இந்த குச்சியை உள்ளே தள்ள தள்ள கையில் செலாம்பு ஏறிக்கும். பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக சொருகுங்க. டைட் பிடிக்குது பிடிக்குது. பார்த்து பொறுமையாக சொருகுங்க. நிதானம் வேணும், பொறுமை வேணும். இந்த கொசுக்கடியில் உட்காந்தோம்னா நம்மளுக்கு பொறுமையே இருக்காது, ஓடி போயிட வேண்டியதுதான் உள்ள. அவ்வளோதான், நாலு லைன் வந்துருச்சா? ம் ஓகே. இப்போ நாலு லைன் வந்துருச்சு. அந்த சைடு நாலு லைன் வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து அஞ்சு லைன் போட்டிருக்கோம். அதனால ஒரு ஒயரு, அவ்வளோதான்.
சரிங்க, நான் வீடியோ கட் பண்ண போகிறேன். ஏன்னா இங்கே கொசு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் உள்ளே போக போகிறேன். அதுவும் இல்லாமல் குச்சி மலமலன்னு சொருகணும். சொருகிட்டு உள்ளே போகலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரிங்களா? ஏற்கனவே பாருங்கள் கொசு அங்கங்கே கடிச்சு கடிச்சிட்டு இருக்குது. அப்புறம் ஏதாவது வந்துட போகுது நம்மளுக்கு அப்புறம். சரிங்க, சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. நம்ம எல்லாம் ஃபுல்லாக குச்சி சொருகிட்டு நான் வந்து சுற்று வந்து ஒரு அஞ்சு லைன் வரப்போகிறேன். சுற்று வந்து ஒரு அஞ்சு லைன் வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா அதுக்கப்புறம் க்ரீன் கலர் மாற்றணும் இல்லையா, அதுக்கப்புறம் காட்டுறேன். சரிங்களா? ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.